Hi friends, welcome to our channel. நம்ம இப்போ எங்கே இருக்கோன்னு கேட்டிங்கன்னா, அதாவது 58 வயசு வரைக்கும் உழைச்சி இனி வந்து வீட்டில் கவர்மெண்ட்டில் வரக்கூடிய பென்ஷன் எடுத்து சாப்பிட்டுட்டு கால் மேலே கால் போட்டு உட்காந்து சாப்பிட்லான்னு நினைக்கக்கூடிய நேரத்தில் இன்னும் நான் வந்து உழைப்பேன் உழைப்பேன் உழைச்சி கொண்டு இருப்பேன், கடைசி வரை எனக்கு உடலில் தெம்பு இருக்கிற வரைக்கும் உழைப்பேன் என்று உறுதியாக நின்று உழைச்சி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு உழைப்பாளியை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நான் அவங்களுடைய இடத்துல தான் இருக்கேன். ஓய்வு பெற்றதுக்கப்புறம் அவங்க என்னென்ன செய்கிறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் கம்ப்ளீட்டாக நம்ம பார்த்துடலாம். நீங்கள் வந்து சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட்டை எப்போதும் போல கொடுங்க. வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
முதல்ல உங்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகம் பண்ணிக்கிடுங்க சார்.
என் பெயர் பொன் தங்கராஜ். எனக்கு சொந்த மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்டம்.
ஓகே.
மாவட்டத்தில் கட்டிமாங்கோடு என்ற சிறிய கிராமம். நான் 1977 தமிழ்நாடு காவல்துறையில் திருநெல்வேலி மாவட்டத்தில் இரண்டாம் நிலை காவலராக தேர்வு பெற்றேன். நான் 36 வருடமாக காவல்துறையில் பணிபுரிந்து வந்தேன். உதவி ஆய்வாளராக விஜயநாராயணன் காவல் நிலையத்தில் பணிபுரிந்து வரும்போது 30/4/2013 ஓய்வு பெற்றேன். ஓய்வு பெற்று பின் சுமார் 6 வருடங்களாக எனது சொந்த ஊர் மாவட்டமான கன்னியாகுமரி மாவட்டம் சென்று சொந்த ஊரில் விவசாயம் செய்து வந்தேன். அது பின் 6 வருடம் கழித்து பின் வள்ளியூருக்கு வந்து நான் 97 வாங்கி போட்ட இடத்தில் 3 பிள்ளைகளுக்கும் வீடு கட்டி குடியிருந்து வருகிறேன். இங்கே வந்து அந்த இடத்துல வாழை பயிர் போட்டு இது பண்ணிக்கிட்டு இருந்தேன். வாழை பயிர் போட்டு மரங்கள்லாம் வளர்ந்ததுனால கொஞ்சம் கோழி வளர்க்கலாம் என்ன ஒரு எண்ணத்தில் ஒரு 10-200 கோழி நான் வளர்த்து வரேன். நாட்டுக்கோழி. அதில் நாட்டுக்கோழியில் நாட்டுக்கோழியும் கருங்கோழியும் வளர்த்து வரேன்.
சரி சார், இப்போ உங்கள்கிட்ட மொத்தம் எவ்வளோ கோழி இருக்குன்னு சொன்னீங்க?
சுமார் 200-250 கோழிகள் இருக்குது.
சரி, இதில் மொத்தம் தாய் கோழி எத்தனை, சேவல் எத்தனை?
சேவல் 10-50 சேவல் இருக்கும். ஒரு 200 நாட்டுக்கோழி. எல்லாமே நாட்டுக்கோழி தான். இதில் கருங்கோழியும் கிடக்கு.
சரி, நீங்கள் கோழி வளர்க்குறதுக்கு உங்களுக்கு ஆசை எப்படி வந்துச்சு? அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஏதாவது கோழி பண்ணைக்கு சென்று பார்த்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள் சார். இல்லைன்னா இதற்கு முன்னாடி உங்களுக்கு முன் அனுபவம் இருக்கா கோழியை பற்றி?
முன் அனுபவம்னா நான் சிறு வயதில் எங்கள் வீட்டில் கோழிகள்லாம் நிறைய வளர்த்துருக்காங்க. அந்த அனுபவம் உண்டு. மற்றபடி எனக்கு அனுபவம்லாம் கிடையாது.
பண்ணைக்கு விசிட்
பண்ணைக்கு எதுவும் நான் விசிட் பண்ணல.
பண்ணல.
பண்ணையெல்லாம் விசிட் அனுபவத்தில் வளர்த்துட்ருக்கேன்.
உங்களுடைய சொந்த அனுபவத்தில் தான் நீங்கள் வளர்த்துட்டு இருக்கீங்க சார். அதாவது எத்தனையோ தொழில் இருக்குது, ஆடு இருக்குது, மாடு இருக்குது, அதையெல்லாம் விட்டுட்டு நீங்கள் கோழியை தேர்ந்தெடுக்க வேண்டிய காரணம் என்ன?
கோழின்னா இங்கே எனக்கு இடம் வந்து கொஞ்சம் நிறைய இடம் இருக்குது.
சரி.
2.25 ஏக்கர் இடம் இருக்குது.
சரி.
அதில் கொஞ்சம் கோழி வளர்க்கலான்னா எண்ணத்தில் தான் வளர்த்துட்டு இருக்கேன். மாடு வந்து 2 கன்றுக்குட்டி தான் நான் வளர்த்துட்டு இருக்கேன்.
சரி, ஓகே.
ஆமாம்.
ஆடு ஏன் வளர்க்கலாம்?
ஆடு வளர்க்கறதுக்கு பின்னாடி காம்பவுண்டு கம்பி வேலி தான் இருக்குது. இனி காம்பவுண்டு கட்டின பிறகு நான் வளர்ப்பேன்.
ஆடு வளர்க்கலான்னு ஒரு ஐடியா இருக்குது.
வளர்க்கலான்னு ஒரு ஐடியா இருக்குது.
சரி, இந்த பண்ணை வந்து எந்த மாவட்டத்தில் எந்த ஊரில் அமைஞ்சிருக்குன்னு சொல்ல முடியுமா?
இது வந்து பெரிய பண்ணையாக இல்லை, திறந்த வெளியில தான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன்.
திறந்த வெளியில். சரி,
நைட்டு அந்த கோழி கூண்டுக்குள்ளே போய் அடைஞ்சிடும்.
ஓகே.
ஆமாம், இது வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் வள்ளியூர் உட்கோட்டத்தில் வள்ளியூர் RTO office பக்கத்தில் சண்முகபுரம். நான் இருக்கிறது வள்ளியம்மை நகரன்னுட்டு நான் இருக்கிற இடத்துக்கு வச்சிரு பேர் இருக்குது.
ஓகே ஓகே, அந்த இடத்துல இருக்கீங்க அப்போ.
ஆமாம் ஆமாம்.
சரி, ஆரம்பத்தில் எங்கே சார் கோழி வாங்குனீங்க?
ஆரம்பத்தில் திசையன்விளை பக்கம் ஒரு நம்மளுக்கு தெரிந்த ஆள் ஒரு ஆள் இருந்தார். அவர் பார்த்து ஒரு 100 கோழிக்கிட்ட வாங்கி தந்தார், நாட்டுக்கோழி.
ஆ ஆ
ஆமாம். அப்புறம் வந்து நான் நாட்டு முட்டை வாங்கி இன்குபேட்டர் வாங்கி அதை பொரிக்க வச்சதில் கொஞ்சம் பண்ணை கோழிகள் கிடச்சிட்டு அதை அப்படியே மாற்றிட்டேன்.
ம் ஆ ஆ
அந்த கோழிகள் நம்மளுக்கு நல்லா இல்லைன்னுட்டு அந்த கோழியெல்லாம் விலையை கொடுத்துட்டேன்.
ஆ யார் நீங்கள் திசைவழியிலேருந்து வாங்கிட்டு வந்த கோழியா?
இல்லை இல்லை, நான் பண்ணை கோழி அடை வச்சு எடுத்தது, இன்குபேட்டரில் அடை வச்சு எடுத்தது, அதை மாற்றிட்டேன்.
ம். அடை வச்சு எடுத்தது.
இப்போ இன்குபேட்டரில் நாட்டுக்கோழி முட்டை வாங்கி வச்சு, அது நாட்டுக்கோழி முட்டை தான்.
அதை மட்டும் தான் வைக்கிறீங்க?
அதில் கருங்கோழியும் இருக்குது, நாட்டுக்கோழியும் இருக்குது.
ஆ ஆ இருக்கு.
ஆமாம்,
சரி, கருங்கோழியில் என்னென்ன சத்து இருக்குது, அதை பற்றி ஏதாவது தெரியுமா?
கருங்கோழியில் நல்ல சத்து இருக்குன்னுட்டு எல்லாருமே சொல்கிறாங்க.
ஆ ஆ
கருங்கோழி விரும்பி வளர்ப்பாங்க. கருங்கோழி முட்டை நல்ல சத்துள்ள முட்டை.
சத்துள்ள முட்டை. ஏன்னா உங்கள்கிட்ட யாராவது கருங்கோழி வாங்கிட்டு போயிருக்காங்களா?
ஆமாம்,
கருங்கோழி முட்டை கேட்டிருக்காங்களா?
கருங்கோழி வாங்கிட்டு போயிருக்காங்க, கிலோ 1000 ரூபா வச்சு வாங்கியிருக்காங்க.
ஆ சரி.
ஆனால் கருங்கோழி முட்டை வந்து கேட்குறாங்க, அது எனக்கு தனியாக பிரித்து எடுக்க தெரியாது.
ஆ ஆ
அது அது வேறுபாடு தெரியாது,
கோழி எல்லாம் ஒன்றா அடையிறதுனால உங்களுக்கு அது தனியாக எடுக்க தெரியல.
தெரியல, வேறுபாடு தெரியல.
நீங்கள் வந்து அந்த கருங்கோழியை தனியாக பிரித்து வளர்த்தா எடுக்கலாம்.
எடுக்கலாம்.
இப்போ வந்து நீங்கள் இங்குபேட்டில் குஞ்சு எல்லாம் வச்சு எடுக்கிறீங்கன்னு சொல்லி சொன்னீங்க.
ம்.
அந்த பிறந்த குஞ்சுகளுக்கு கொடுக்க வேண்டிய உணவு பராமரிப்பு முறையை பற்றி கொஞ்சம் லைட்டாக சொல்லுங்களேன்.
நாட்டுக்கோழி முட்டை வச்சு அது வந்து 21 நாளில் பொரிக்கும்.
ஆ குஞ்சு பறிக்கும்.
ஆனால் ஆமாம், 21 நாளில் குஞ்சு பொரிக்கும், பொரித்து முடியும்.
ஆ ஆ
ஆனால் 18வது நாள் அது அந்த இன்குபேட்டரில் ஒரு ஒயர் இருக்குது, அதை பிரித்து விடணும்.
ஆ
பிரித்து விட்டு பிறகு 18வது நாள் பிரித்து விட்ட அப்புறம் தான் 21 நாளைக்குள்ளே எல்லாம் பொரிக்கும்.
ஆ ஓஹோ, அதாவது அந்த இங்குபேட்டரில் வைக்கிறதுக்குன்னு சில முறைகள் இருக்குது, அது பிரகாரம் செய்யணும், அப்படி தானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது பிரகாரம் இன்குபேட்டருக்குள்ளே டெய்லி தண்ணி ஒரு பேஷனில் தண்ணி வச்சு டெய்லி தண்ணி வத்த வத்த கொஞ்சமாக அந்த அடிப்பாகத்தில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக டெய்லி ஊற்றிட்டு.
ம் ஆ ம் ஊற்றணும்.
ஆமாம்
அதுக்கப்புறம் வந்து உள்ளே வந்து லைட்டு போட்டு அந்த முட்டைக்கு வந்து சூடு கொடுக்கணும்.
ஆமாம், லைட்டு சூடு கொடுக்கணும் முட்டையை. ஆமாம்.
சரி, ஓகே. உங்கள்கிட்ட வளர்ந்த கோழிகளுக்கு உணவு நேரம், அதனுடைய முறை, என்னென்ன உணவு கொடுக்குறீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
நான் காலையில் 5 கிலோ நெல் வந்து ஊற வச்சு கோழிகளுக்கு முதல்ல போட்டுருவேன்.
ஆ சரி, எத்தனை மணிக்கு போடுவீங்க?
அப்புறம் வந்து அது ஒரு 7 மணிக்குள்ளே போடுவேன்.
ஆ சரி, ஓகே.
ஆமாம், திறந்து விட்டோடனே 7 மணிக்கு போட்டுருவேன்.
சரி.
அதன் பின்னு 10 கிலோ அரிசி பொங்கி அதில் மஞ்சள் பொடி போட்டு
ஆ ஆ
அதை வந்து காலையில் ஒரு 8:30 to 9க்குள்ளே ஒரு நேரம் போடுவேன்.
ம். ஆ.
அப்புறம் வந்து 1 மணிக்குள்ளே ஒரு நேரம் போடுவேன்.
ஆ.
அடுத்து 5 மணிக்குள்ளே ஒரு நேரம் போடுவேன். 3 நேரம் போடுவேன்.
5 மணிக்கு என்ன போடுவீங்க?
அதே அரிசி தான். இந்த அரிசி பொங்கின சோறு.
அரிசி சோறு. சோறு அந்த காலையில் பொங்குனதை அதை 3 நேரமாக பிரித்து வச்சிருவீங்க.
ஆமாம். அதில் தவிடும் நெல் தவிடு அதை வரிசி போடுவோம்.
ஆ. ஆ. அதையும் மிக்ஸ் பண்ணி போடுவீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுவே வந்து ஆரோக்கியமான உணவுன்னு சொல்கிறீங்க.
உணவு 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 உணவு.
சரி, கோழிக்கு நோய் வராமல் தடுக்கிறதுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக என்ன எடுப்பீங்க? அதுக்கப்புறம் நோய் வந்தால் என்னென்ன மருந்துகள் கொடுப்பீங்க? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
கோழிக்கு 6 மாதத்துக்கு ஒருக்கா தடுப்பூசி போடுவோம்.
சரி, ஓகே.
அப்புறம் வந்து சளி பிடிச்சிருந்தோன்னா அந்த மழை நேரத்தில் குளிர்காலத்தில் சளி பிடிக்கும்.
ம். ம்.
அதுக்கு வந்து டெட்ரோசைக்கிளின்னு ஒரு மருந்து பவுடர் வாங்கி அதை தண்ணியில் கலந்து அதை குடிக்க வச்சுருவோம்.
ம். ஆ. ஆ. ஆ.
அப்புறம் வந்து கோழி நல்லா வளர்ச்சியாக வளர்றதுக்கு க்ரோபிக்ஸ்ன்னுட்டு ஒரு டானிக்கு கொடுப்போம்.
ம். ஆ. ஆ.
தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம்.
அது எவ்வளோ நாளைக்கு?
சளி பிடிக்கிற அந்த டைம் குளிர் நேரத்தில் கொடுப்போம்.
குளிர் நேரத்தில் கொடுப்பீங்க.
ஆமாம்.
சரி, உங்கள்கிட்ட உள்ள கோழிக்கு என்னென்ன நோய்கள் வந்திருக்கு?
இதுவரை எந்த நோயும் வரல வரல.
அதிகமாக வரல. ஆனால் நீங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மட்டும்தான் செஞ்சிட்டு இருக்கீங்க.
ஆமாம். சோறு பொங்கி போடும்போது அதில் வந்து முருங்கைக்கீரை, அப்புறம் தூதுவளை இலை, இதெல்லாம் பப்பாளி இலை, இதெல்லாம் அரைச்சி போட்டு மிக்ஸ் பண்ணி அதில் போட்டு கொடுப்போம்.
ஆ. ம். ம்.
அதுவும் நல்ல நாட்டு மருந்து.
அது நாட்டு மருந்து.
ஆமாம்.
அதாவது ஏற்கனவே நீங்கள் அந்த சோத்துல மஞ்சப்பொடியெல்லாம் போடுறீங்க, அதெல்லாம் வந்து நோய் எதிர்ப்பு சக்திக்கு தேவையானது.
மஞ்சள் பொடி போடுறோம். எதிர்ப்பு சக்தி. ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகே. முட்டையாக விற்பது லாபமா அல்லது குஞ்சா விற்பது லாபமா இல்லைன்னா கோழியாக விற்பது லாபமா? எது லாபம்?
கோழியாக விற்றாலும் லாபம் இருக்குது.
ஆ.
முட்டையும் நம்ம வாடிக்கையாளர்கள் நிறைய வந்து வாங்கிட்டு போகிறாங்க. எப்போ தற்சமயம் என்கிட்ட வந்து 20, 25, 30, 35 முட்டைகள் வருது டெய்லி.
போகிறாங்க. ம். ம். ஆ, தினம் போயிடும்.
ஆனால் டெய்லி போயிடுது. ஆமாம், டெய்லி போயிடுது.
ஒரு முட்டை என்ன விலைக்கு கொடுக்குறீங்க?
15 ரூபா வச்சு கொடுக்குறோம்.
கொடுக்குறீங்க.
ஆமாம்.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி. ஏன்னா மற்ற இடத்துல இதை விட கூடுதலாக கூட கொடுக்குறாங்க.
அதெல்லாம் இல்லை, 15 ரூபா போதும். அதிக லாபம் இல்லை.
சரி, இந்த பண்ணைக்குன்னு பாதுகாப்பு ஏதாவது வச்சுருக்கீங்களா? ஏன்னா நிறைய கோழி இருக்குது, அந்த பண்ணையை சுற்றி காடுகள் தான் இருக்குது.
பா
அப்படிங்கும்போது நிறைய, அதாவது கோழிக்கு எதிரிகள்னு சொல்லுவாங்க, அந்த கீரிப்புள்ள, நாய்கள், இந்த மாதிரிலாம் விஷயங்கள் இருக்குது.
பா ம்.
அப்போ அதுலேருந்து உங்கள் பண்ணையை எப்படி பாதுகாக்கிறீங்க?
நான் சுற்றி காம்பவுண்டு போட்டிருக்கேன்.
சரி.
உள்ளே வலை அடிச்சிருக்கிறேன்.
ஆ.
இந்த பாம்புகள் வராமல் இருக்கிறதுக்கு அது ஒரு செடி இருக்குது.
ம். ம்.
அந்த பாம்பு வராமல் இருக்குள்ள செடி எங்கள் வீட்டில் நிறையா இருக்குது.
ம். ம்.
அதனால் பாம்புல எந்த தொந்தரவும் இதுவரை இல்லை.
அது என்ன செடி சொல்லலாமா? ஆ.
இது வந்து சிறியா நங்கை செடி.
ம்.
இந்த செடி வீட்டை சுற்றி இருக்கிறதுனால இப்போ பாம்பு வேறு எது நச்சு கிருமிகள் வராது.
ம். வராது.
ஆமாம்,
இந்த செடி எங்கே வாங்குனீங்க?
இது வந்து நர்சரியில் வாங்கினது.
நர்சரியில் வாங்குனீங்க.
ஆமாம் ஆமாம்.
இந்த செடியை வச்சு இன்னும் ஏராளமான செடிகளை பெருக்கிட்டீங்க.
தன்னாலே அது விதை விழுந்து தன்னால் பெரியுது.
ஆ. அதை அங்கங்கே எல்லா இடத்துலையும் வச்சுட்டீங்க.
வச்சுருக்காமா.
அதனால் இப்போ விஷச்சந்துகள் எதுவும் வராது.
விஷச்சந்துகள் எதுவும் வராது.
Right, okay.
அது போக எங்கள் வீட்டை சுற்றி சிசிடிவி கேமரா இருக்குது.
ம். ஆ.
நாய்கள் ஒரு 4-5 நாய்கள் கிடக்கு.
ஆ.
அது காம்பவுண்டுக்கு வெளியே தான் இருக்குது. அங்கே எதுவுமே உள்ளே டச் பண்ண விடாது, வர முடியாது, ஆமாம் ஆமாம்.
உள்ள எதுவுமே வர முடியாது, நாய்களை மீறி. Okay okay. கோழியை இப்போ நீங்கள் வந்து தரையில் தானே வளர்க்கீங்க?
தரையில் தான் வளர்க்குறோம்.
எதுக்காக வேண்டி நீங்கள் பரண் வச்சு வளர்க்காம நீங்கள் தரையில் வச்சுருக்கீங்க?
தரையில் வச்சு வளர்த்தா அந்த புழு பூச்சிகள், கரையான் இதெல்லாம் மேயும்.
ஆ ஆ மேயும்.
நம்மளுக்கு வந்து அதிகமான செலவுகள் இருக்காது.
ம். செலவு இருக்காது. அதாவது பாதி தீவனம் மண்ணில் இருந்தே அதுக்கு கிடைச்சிரும்.
ஆமாம், கிடைக்குது.
கோழியினுடைய முட்டையிடும் பருவம் எப்போ வருது? அதுக்கப்புறம் ஒரு கோழி வந்து ஒரு மாசத்துக்கு சராசரியாக எத்தனை முட்டை இடும்?
கோழி பருவத்துக்கு வர சுமார் 6 மாதத்தில் முட்டையிடும்.
ஆ சரி.
அது குஞ்சாகி இருந்து அது வளர்ந்து வந்து 6 மாதத்துல முட்டையிடும்.
ஆ.
ஆனால் அது வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் முட்டையிடுது.
முட்டையிடும். அப்போ மாதம் வந்து ஒரு 15 முட்டை கிடைக்கும், வாய்ப்பு இருக்கும்.
கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
அதாவது ஆவரேஜாக 15லேருந்து 10க்குள்ளே வருமா?
ஆமாம், சில 10 to 15 முட்டை கிடைக்க வாய்ப்பு இருக்குது ஒரு கோழியில்.
வாய்ப்பு இருக்குது.
ஆனால் டெய்லி அது விடாது, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விடும்.
ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விடும்.
ஆமாம்,
கருங்கோழி முட்டைக்கும் நாட்டுக்கோழி முட்டைக்கும் வித்தியாசம் ஏதாவது தெரியுமா?
அது நம்ம நேரடியாக பார்த்தா தெரியாது. அதை உடச்சி ஆஃப் ஆயில் போடும்போது உடச்சி பார்க்கும்போது அதில் வந்து
ஆ ஆ ஆ ம்
மஞ்சள் கருவுக்கு அடுத்தால ப்ரௌன் கலராக இருக்கும் கருங்கோழி முட்டை.
ம். ஒரு லேயர் இருக்கும்.
ஆமாம், ஒரு லேயர் இருக்கும், ப்ரௌன் கலராக சுற்றி வட்டமாக இருக்கும்.
ஆ ஆ. ஒரு லேயர் இருக்கும். ஆ சரி, கண்டுபிடிக்க முடியும்.
ஆமாம், அப்படி தான் கண்டுபிடிக்க முடியும். நம்ம தனியாக வந்து தனியாக வளர்க்கல கருங்கோழி, நம்ம நாட்டுக்கோழியோட சேர்த்து வளர்க்கனால அந்த மாதிரி இருக்குது.
ஆ ஆ
அப்புறம் வந்து கருங்கோழி அது உடம்பு வந்து ஃபுல்லாக கருப்பாக இருக்கும், மருத்துவ குணம் உள்ளது.
ம். மருத்துவ குணம்.
மருத்துவ குணம்.
காலு அதனுடைய எல்லா இடமே கருப்பு.
காலு எல்லாம் கருப்பு தான், கருப்பு தான்.
கறி
கறி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் ரத்தம் கருப்பாக இருக்கும்.
கறியும் கருப்பாக இருக்குமா? ஆ
கருங்கோழியுடைய ரத்தம் வந்து கருப்பாக இருக்கும்.
ஆ.
சாதா நாட்டுக்கோழியுடைய ரத்தம் வந்து சிவப்பாக இருக்கும்.
நாட்டுக்கோழிக்கும் கருங்கோழிக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும் அடையாளத்தில்?
கருங்கோழி வந்து சுத்த கருப்பாக இருக்கும், கால் கருப்பு, உடம்பு ஃபுல்லாக கருப்பாக இருக்கும்.
ம் ம் ம். அதனுடைய கறி எப்படி இருக்கும்?
கறி வந்து கருப்பாக தான் இருக்கும்.
ஓகே. ஆ சரி.
ஆமாம்,
நாட்டுக்கோழி.
நான் அது வந்து கருங்கோழி வந்து அந்த கோழியுடைய இது வந்து மருத்துவ குணம் உள்ளது.
சரி.
நாட்டுக்கோழி நம்ம வந்து இது பண்ணும்போது அது வந்து மஞ்சள் கலரில் இருக்கும்.
ம்.
சதையும் மஞ்சள் கலரில் இருக்கும்.
அதனுடைய ரெக்கை
ரெக்கை வந்து ரெக்கையெல்லாம் பிரித்து பார்க்கும்போது ஆமாம், சதை
சதையா மஞ்சள் கலராக இருக்கும். சதைன்னா எதை சொல்கிறீங்க?
தோல் மஞ்சளாக இருக்கும்.
அப்படி சொல்லுங்கள், தோல் சொல்லுங்கள்.
நாட்டுக்கோழியின் தோல் வந்து மஞ்சளாக இருக்கும். ஆமாம், கால்கள் மஞ்சளாக இருக்கும், கண்டுபிடிக்கலாம்.
அதனுடைய கால்கள் அதை பார்த்து கண்டுபிடிக்கலாம். சில நாட்டுக்கோழிகளுக்கு கால் கருப்பாக கூட இருக்குது.
அது கருங்கோழி, கருப்பாக இருக்காது.
இல்லை, சாம்பல் கலரில் இருக்குது. சில கோழிகளுக்கு கால் வந்து சாம்பல் கலரில் இருக்குது.
சாம்பல் நாட்டுக்கோழி சாம்பல் கலர்லேயும் இருக்குது. வாய்ப்பு உண்டு.
வாய்ப்பு இருக்குது.
இருக்குது.
ஆனால் அதிகமாக மஞ்சள் கலர் ஜாஸ்தியாக இருக்கும்.
மஞ்சள் ஜாஸ்தியாக இருக்கும்.
அப்புறம் கால் வந்து பண்ணை கோழிக்கும் நாட்டுக்கோழிக்கும் கால் வந்து பொடிசாக இருக்குமா?
பண்ணை கோழிக்கு வந்து கால் பெருசாக இருக்கும், ரொம்ப வளர்த்தியாகவும் இருக்கும், வெள்ளையாக இருக்கும் கால். கால் வெள்ளையாக இருக்கும்.
சரி.
அது நம்ம பண்ணைக்கோழி கொஞ்ச நாள் வளர்த்தோம். பண்ணைக்கோழி இனி வளர்க்கல, நாட்டுக்கோழி எண்ணிட்டு முட்டையை வாங்கி வச்சதுல பண்ணைக்கோழி வந்துடுச்சு. அது அவ்வளோ மாற்றிட்டோம்.
மாற்றிட்டீங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ எல்லாமே கம்ப்ளீட்டாக நாட்டுக்கோழி கொண்டு வந்துட்டீங்க.
நாட்டுக்கோழி, நாட்டுக்கோழியும் அந்த நாட்டுக்கோழியில் கருங்கோழியும் இருக்குது நம்மகிட்ட.
சரி, ஓகே சார். இங்கே கிடைக்கக்கூடிய முட்டையை வந்து நீங்கள் குஞ்சு பொரிக்க வைக்கிறதா இருந்தால் அதை வந்து எப்படி எப்படி வச்சு எப்படி அதை கோழி ஆக்குவீங்க, அதை கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
நம்ம கோழி முட்டையிலேருந்து நான் வந்து இன்குபேட்டர் வச்சுருக்கேன்.
ம்.
அதில் வந்து 90 முட்டை வரை வைக்கலாம். 90 முட்டை வச்சு அதை இது பண்ணோம்னா இப்போ 60 குஞ்சுகள் பொரிக்கும்.
ம். ம்.
சுமார் 60 குஞ்சுகள்கிட்ட பொரிக்கும்.
சரி.
அதை வந்து 21 நாளால் பொரித்த உடனே அதை வந்து தனியாக வந்து எடுத்து ஒரு லைட்டு போட்டு அதில் ஒரு ஒரு செட்டுக்குள்ளே போட்டு அதை ஒரு வாரத்துக்கு ஒரு நாள்
ம். ம். ம்.
லசோடான்னு ஒரு லிக்விட் இருக்குது, அதை கண்ணில் விடணும்.
ம். ஓகே.
அது கண்ணில் விடணும்.
7 நாளைக்கு ஒருக்கா.
7 நாளைக்கு ஒருக்கா லசோடான்னு ஒரு மெடிக்கலில் மருந்து இருக்குது. அதை வந்து கண்ணில் விட்டு வாரத்துக்கு ஒருக்கா விட்டு ஒரு 3 வாரமாக விடணும்.
சரி. ஆ. ஆ.
அதை விடும்போதே கோழிக்கு ஸ்டார்டர் என்ன கோழி தீவனம் போடுவோம்.
ம். ஸ்டார்டர்.
21 நாள் ஸ்டார்டர், ஸ்டார்டர்
ம். ம். ப்ரீ ஸ்டார்டரா?
STARTR starter அதை போடுவோம்.
ஆ. ம்.
அதுக்கப்புறம் ஸ்டார்டர் போடுவோம்.
ஸ்டார்டர் போடுவான்னு சொல்லுங்கள். ம்.
அதுக்கு அதன் பின்னாடி 21 நாள் கழித்து குரோவர் என்ன கோழி தீவனம் போடுவோம்.
ம். ம். ம்.
அது போட்டுட்டு வரும்போது அப்புறம் 4 மாதத்தில் கிரம்பிள் என்ன கோழி தீவனம் போடுவோம்.
ம். ம்.
முட்டை விட எட்டை இதுக்கு.
ம். ம்.
அதன் முன்னாடி நம்ம வெளியே பெரிய கோழிகள் இருந்தால் கொத்தி விடணுன்னு அது வெளியே விடும்போது நம்ம அந்த பெரிய கோழிகளுக்கு போட ஒரு இறை நெல், காலையில் ஒருக்கா நெல் போடுவோம்.
ம். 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 ம்.
அதுக்கப்புறம் 3 நேரம் இந்த அரிசி சோறு போடுவோம்.
ம்.
அது தின்னு வளர்ந்துக்கிடும்.
ம். அது வளர்ந்துரும்.
வளர்ந்துடும். அதுக்கு பின்னாடி முட்டைகள் விடும். அப்படி அந்த மாதிரி இதில் அப்படி வளர்ந்து போகும்.
சரி. கோழியை நீங்கள் விற்கிறதா இருந்தால் எவ்வளோக்கு விற்பீங்க?
கோழி விற்கிறதுனா இப்போ உடைய நாட்டுக்கோழியில் சேவல் வந்து கிலோ 400 ரூவா இருக்குது.
ஆ.
பெட்டை கோழி 450 500 ரூவா இருக்குது.
ம்.
அந்த எப்போ அந்த சீசனுக்கு எப்படி இருக்கோ அந்த மாதிரி இதில் விற்போம்.
விற்போம். ம்.
கோழி குஞ்சு தேவைன்னா சொன்னால் இன்குபேட்டரில் வச்சு எடுத்து பொரித்து கொடுத்து ஒரு 3 மாதத்தில் கொடுப்போம்.
ம். ம். கொடுப்பீங்க.
ஆமாம்.
ஆ.
அப்போ கோழி 400 ரூபா வச்சு அந்த ரேட்டில் போயிடும். குஞ்சு, கோழி குஞ்சு.
சரி. இந்த வளர்ந்த கோழி குஞ்சுகளை வந்து எப்படி சந்தைப்படுத்துறீங்க?
வளர்ந்த கோழி குஞ்சுகள்னால் நம்மளுக்கு முட்டை ஈல்டு கொடுக்கும்போது முட்டை விட்டு ஒரு வருஷம் 1.5 வருஷத்தில் அதில் மாற்றிக்கிட்டே வந்துகிட்டு இருப்போம்.
ம். ம்.
நம்மளுக்கு குஞ்சு எடுத்து விட விட மாற்றிக்கிட்டே வருவோம், விலைக்கு கொடுத்துட்டு வருவோம்.
ம். அதான் விலைக்கு கொடுக்கறது எங்கே கொடுப்பீங்க? எப்படி நீங்கள் சந்தைக்கு கொண்டு போய் விற்பீங்களா?
சந்தையில் கொண்டு கொடுப்போம். தேவைப்பட்ட ஆட்கள் வந்து வாங்கிட்டு போவோம்.
ஆ.
கருங்கோழி வந்து கேட்டால் கிலோ 1000 ரூபா ஆமாம் ஆமாம்.
வச்சு கொடுப்பீங்க.
மற்ற கோழிகள் இப்போ அப்போ உள்ள மார்க்கெட் ரேட்டுக்கு கொடுப்போம்.
கொடுப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
உங்கள்கிட்ட ஏதாவது வியாபாரிகளோ இல்லை பொதுமக்களோ தொடர்பு கொண்டு எனக்கு கோழி முட்டை வேணும், இல்லை கோழி குஞ்சு வேணும், கோழி வேணும், சேவல் வேணும்னு கேட்டால் கொடுக்க முடியுமா?
கொடுக்கலாம், தாராளம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்மள்கிட்ட தொடர்பு கொள்கிட்ட கோழிகள் கொடுத்துட்ருக்கோம்.
சரி.
சேவல் கொடுக்குறோம், பெட்டை கோழி கொடுக்குறோம்.
ஆ. ம்.
முட்டை வந்து இப்போ ஒரு நாளைக்கு 25 35 வரை விடுது.
ம்.
இது வந்து டெய்லி போயிடும்.
சரி.
அது முன்னாடி ஆரம்பத்தில் நான் வந்து பிரிட்ஜில் வச்சுட்டு இருந்தேன்.
ஆ.
அது கோழிகள் வித்தியாசமாக இருக்க போய் அந்த முட்டைகள் அதிகமாக சேல்ஸாக வந்து இப்போ பியூர் நாடுன்னொன்னே டெய்லி முட்டை வெளியே போயிடும்.
ம். ம். சரி.
அன்னன்னைக்கு போயிடும் சாயந்தரம்.
ம். உங்களுடைய நம்பரை வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். தேவையானவங்க உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க.
காண்டாக்ட் பண்ணலாம். பண்ணனா அவங்க என்ன கேட்குறாங்களோ அது மாதிரி நம்ம செய்யலாம்.
சரி.
ஆனால் குஞ்சு வேணும்னா நம்மகிட்ட சொல்லி அதுக்கப்புறம் 2 மாதம் கழித்து குஞ்சை வாங்கிடலாம். வாங்கி ஆமாம், அட்வான்ஸாக சொன்னால் நம்ம வச்சு பொரித்து கொடுக்கலாம்.
அட்வான்ஸாக சொல்லணும். சரி, ஓகே.
இப்போ நம்மளுக்கு தேவை, இப்போ தேவைக்குள்ள கோழிகள் தான் கிடக்கு.
ம்.
இப்போ வந்து எனக்கு இவ்வளோ கொடுங்கன்னா என்ன ஒரு 2 மாதத்துல எப்படியும் 100 கோழி டெய்லி 100 முட்டை விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆ.
ஆமாம், வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த முட்டை கொடுக்கறனால கொஞ்சம் லாபமும் இருக்குது. நம்மளுடைய தொழிலில் ஒரு மனசுக்கு சந்தோஷம் இருக்குது.
ம்.
யாருக்கிட்டையும் போய் நம்ம நிற்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஆ.
அந்த மாதிரி லெவலில் தான் போயிட்டுருக்கு.
சரி.
எங்கேயாவது வெளியே போய் பேசிக்கிட்டு இருக்கணும் அது இல்லை.
ம்.
இங்கனே இருந்து பார்த்துக்கிட்டா போதும். அந்த கோழிகளை பார்த்தாலே நம்மளுக்கு ஒரு மனசு திருப்தியாக இருக்குது, உடம்பும் ஆரோக்கியமாக இருக்குது.
சந்தோஷமாக இருக்குது, உடம்பும் ஆரோக்கியமாக இருக்குது. சரி. கோழிகளுக்கு வந்து பசுந்தீவனம் ஏதாவது கொடுக்கீங்களா?
தோட்டத்தில் உள்ள புல்லை வெட்டி போடுவோம். ஆமாம், புல்லுகளை பறித்து அது நிறையா போடுறோம்.
அது நல்லா சாப்பிடும். ஆ. அப்புறம் இந்த காய்கறி வேஸ்ட்டு?
அது காய்கறி வேஸ்டெல்லாம் இல்லை, புல் நிறையா இருக்குது தோட்டத்தில்.
ம். ஆ. ஆ.
அந்த புல்லுகளில் முறியம் பச்சைலைன்னுட்டு ஒரு பச்சைலை உண்டு.
ஆ. சரி.
அந்த பச்சைலை போட்டால் அது பாட்டு நல்லா கொத்தி சாப்பிட்டு திருப்தியாக இருக்கும்.
ஆ.
அது ஒரு நேரம் போடுவோம் டெய்லி.
சரி, ஓகே. ரொம்ப அருமையாக உங்களுக்கு தெரிஞ்ச தகவலை நீங்கள் வந்து மக்கள்.